அகில இந்திய congress கமிட்டி வாக்கு திருட்டை ஓட்சோரி கோட்சோரியை பற்றி இந்தியா முழுவதும் ஒரு மிகப்பெரிய விழிப்புணர்வு இயக்கத்தை நடத்தினார்கள். தமிழ்நாட்டுடைய பங்களிப்பாக தீப்பந்தம் ஏற்றி ஊர்வலம், கேண்டில் மார்ச், அதற்கு பிறகு ஸ்டேட் லெவல் கான்ஃபரன்ஸ் மாநில மாநாடு ஓட்டு திருட்டை கண்டித்து, நிறைவாக கையெழுத்து இயக்கம். தமிழ்நாடு தான் 1,14,40,000 தமிழ்நாட்டு மக்களிடம் இந்த கையெழுத்து பெற்று இன்னைக்கு அகில இந்திய செயலாளர் ஆர்கனைசேஷன் திரு வேணுகோபால்ஜி அவர்கிட்ட, எங்கள் இன்சார்ஜ் திரு கிரீஷ் சோடங்கர்ஜி, நம்முடைய செக்ரட்டரி திரு சுரேஷ் ஹெக்டேஜி, எங்களுடைய சிஎல்பி ராஜேஷ்குமார், மேனாள் தலைவர் அண்ணன் தங்கபாலு, அண்ணன் பீட்டர் அல்போன்ஸ், எங்களுடைய தென்சென்னை மாவட்டம் அதிகமாக கையெழுத்துக்களை வாங்கிய திரு முத்தழகன் வழக்கறிஞர் திரு சொர்ணா சேதுராமன் அவர்கள், நம்முடைய ரூபி மனோகரன் அவர்கள், எங்கள் டாக்டர் செல்லக்குமார் அனைவரும் இதில் கலந்து கொண்டிருக்கிறார்கள். 1,14,40,000 கையெழுத்தை ஒப்படைத்திருக்கிறோம். ரைட். இன்னைக்கு இன்னும் விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும். SIR பற்றி day to day work programme கொடுத்துருக்காங்க. அதில் தமிழ்நாடு இதுலேயும் முதன்மை மாநிலமாக நாங்கள் வருவோம்.
அதுல என்னென்ன சிக்கல்கள் மக்கள் சந்திச்சுட்டு இருக்காங்க?
இல்லை, எல்லோரும் தற்கொலை பண்ணிக்கிறாங்க. வருவாய்த்துறை அலுவலர்கள் தற்கொலை பண்ணிக்கிற அளவுக்கு இருக்குது. சென்னையில், தமிழ்நாட்டில் இது எங்கேயுமே வந்து சரியான முறையில் சிறப்பாக நடக்கலை. அவங்க திட்டங்கள் வேறு. ஒரு மாதத்தில் இதை செய்ய முடியாதுன்றது தான் எல்லோருடைய எதிர்பார்ப்பு. இதை ரத்து செய்ய வேண்டும். தேர்தலுக்கு பிறகு நடத்தலாம்.
எஸ்ஐஆர்ல வீடுகளுக்கு போய் SIR மூலமாக தமிழ்நாட்டில் உள்ள மக்கள் என்னென்ன கஷ்டங்களை வந்து சந்திச்சு வர்றாங்க, ஏன் வந்து நீங்க ரத்து பண்ணணும் அப்படின்னு கேட்க.
தமிழ்நாட்டு மக்கள் மிகவும் இன்னல்களுக்கும் துன்பங்களுக்கும் கொடுமைகளுக்கும் ஆளாகி இருக்கிறார்கள். தேர்தல் ஆணையம் பாஜகவும் சேர்ந்து கொண்டு இந்த SIR என்பதை நடைமுறை. பழைய SIR வேறு, congress காலத்தில் நடந்த SIR வேறு. கடந்த காலங்களில் நடந்த SIR election commission of India அங்கிருந்து ரிமூவ் பண்ணியிருக்காங்க. ஏன் அதில் வைக்கல? நியாயமான முறையில் நேர்மையான முறையில் தேர்தல் ஆணையம் நடத்துதுன்னா கடந்த காலங்கள் நடந்த SIR உடைய டீட்டெயில்ஸ் எல்லாம், அந்த சட்டங்கள் சரத்துகள் எல்லாம் வெப்சைட்டில் இருக்கணும். ரிமூவ் பண்ணியிருக்காங்க. இருந்த போதிலும் உங்களை போன்ற பத்திரிகையாளர் அதை எடுத்து விட்டுருக்காங்க. அது வேற SIR, இது வேற SIR. மறைமுகமான ஒரு NRCயை நடத்துகிறார்கள். இப்படி தான் சொல்லணும். அவர்களுக்கு சாதகமாக யார் யார் வாக்களிப்பாங்களோ அவங்களுக்கு வாக்குரிமை கொடுப்பாங்க. குறிப்பாக இஸ்லாமியர்கள், ஷெடியூல் இன மக்கள், ட்ரைப்ஸ் மக்கள், OBC, minority people, இவங்களோட வாக்குகள்லாம் எடுப்பதற்காகவும் குறிவைத்து வேலை பார்க்கிறார்கள். இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. தமிழ்நாடு congress கமிட்டி சார்பாக உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருக்கும். இப்போ நோட்டீஸ் ஆர்டர் இருக்கு. உச்சநீதிமன்றம் நல்ல தீர்ப்பை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கிறோம்.
அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நிறைய பேர் இறந்து போயிருக்கிறாங்க, அவங்களுடைய பெயர்கள் இருக்குது,
அதை ஈஸியாக எடுக்கலாமே. இறந்து இல்லை சார், அது வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸரை லிஸ்ட்டு கொடுத்துருவாங்க, யார் யார் இறந்து போயிருக்காங்கன்னுட்டு.
அதையெல்லாம் கருத்துல கொண்டுதான் நாங்க SIR நடைமுறை படுத்துறோம்.
அங்கே இருக்கிற லோக்கல் பீப்புள் பிரசிடெண்ட்டே கொடுத்துருவாரு, பஞ்சாயத்து கிளார்க்கை கொடுத்துருவாரு. ஆனால் இதில் ஒரு காலம் கேட்குறாங்க, கடந்த 2005 நடந்த SIR உங்கள் உறவினர் பேர் என்ன, டீட்டெயில் கேட்குறேன். யாரு கொடுக்க முடியும்? படித்த பட்டதாரிகளை திணறாங்க அதை ஃபில்லப் பண்ணுறதுக்கு. ஆகையால மக்களை வறுத்தெடுக்க வேண்டும், துன்புறுத்த வேண்டும், சங்கடத்துக்கு உள்ளாக்க வேண்டும்ன்றது தான் இந்த SIR கொண்டு வந்தது. தேவையே இல்லை. இப்போ பருவகால மழை தொடங்கிடுச்சு தமிழ்நாட்டில், மான்சூன் தொடங்கிடுச்சு. அதுக்கப்புறம் இன்னும் ஒரு மாசத்தில் நோட்டிஃபிகேஷன், பிப்ரவரி ஃபர்ஸ்ட் வீக்கில் நோட்டிஃபிகேஷன் வரப்போகுது, எலெக்ஷன் நோட்டிஃபிகேஷன். அதுவும் இவங்க ஜனவரியில கொண்டு வர போகிறோம்லாம் சொல்கிறாங்க. அப்படி வந்தால் எப்படி ஒரு மாத காலத்தில் முடிக்க முடியும்? இன்னைக்கு தற்கொலை அளவுக்கு, சூசைட் அளவுக்கு போயிட்டு இருக்காங்க மக்கள். ஆகையால் இது வந்து வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இந்த SIR என்பது மக்களை துன்புறுத்துவதற்காக தான் கொண்டு வந்திருக்காங்க.
ஏற்கனவே congress பீரியட்ல பல முறை வந்து SIR நடந்திருக்கு.
அந்த 12 டாக்குமெண்ட்ஸ்
அந்த SIR வேறங்க, அந்த SIR வேற.
இந்த எஸ்ஐஆருக்கும் அந்த எஸ்ஐஆருக்கும் என்ன, எப்படி SIR செயல்படுத்தப்பட்டிருக்கணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
அந்த SIR வந்து ஒரு மாசம் ரெண்டு மாசத்துல இல்ல, வருட கணக்கில் நடந்தது, மோர் தென் இயர். அந்த congress பீரியட்ல நடந்த SIR மோர் தென் இயர் நடத்துனாங்க. இது ஒன்லி 1 month 2 months எப்படி நடத்த முடியாது.
ஆனா அந்த 12
எப்படி நடத்தணும் அப்படின்னு நீங்க
தேர்தலுக்கு பிறகு 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு இந்த SIR ஒரு வருடமோ ஒரு மாசமோ நடத்திட்டாங்க. எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
டாக்குமெண்ட்ஸ் வந்து 13வதா இப்போ ஒன்று சேர்த்துருக்காங்க.
இப்ப பீகார் இன்னைக்கு அறிக்கை கொடுத்துருக்கோம், கண்டன அறிக்கை கொடுத்துருக்கோம். வெளி மாநிலங்களில் புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள் மைக்ரண்ட் லேபரர்ஸ் சேர்க்கலாம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்ப அவர் இந்த பீகார்ல இப்ப எலெக்ஷன்ல ஓட்டு போட்டிருப்பாரு, அவருக்கு எங்க கொடுப்பாங்க? வாக்கின் தான். எங்க எங்க எலெக்ஷன் இருப்பாங்களோ ஆதார் கார்டு எடுத்துட்டு வாக்கின் பண்ணுவாங்க, அங்க ஓட்டு போடுவாங்க. இது organised by BJP and RSS.
இந்த 1 கோடி 14
இதை எப்படி தடுக்க போறீங்க? இது எப்படி தடுக்க போறீங்க? இதுக்கு தடுக்க
நீதிமன்றம் தான், உச்ச நீதிமன்றம் தான் நாடணும். வேற இங்க இன்னைக்கு பொலிட்டிக்கல் பார்ட்டிலாம் சேர்ந்து எல்லோரும் குரல் கொடுத்தா கூட அவங்க செவி சாய்க்கவில்லை, காதை மூடிக்கொண்டிருக்கு.
உச்ச நீதிமன்றத்துல வழக்கு இருக்கு. இப்போ 1,14,40,000 கையெழுத்து வாங்கிருக்கீங்க. இதை உச்ச நீதிமன்றத்துல அபிடவிட்டா தாக்கல் பண்ணுவீங்களா?
கொடுக்க போறோம். அது எங்க அகில இந்திய தலைமை முடிவு பண்ணும்.